அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது கிறிஸ்மா எண்ணெயானது புனிதப்படுத்தப்பட இருக்கிறது. இப்பொழுது திருத்தொண்டர் கிறிஸ்மா எண்ணெய் கலசத்தை பீடத்தின் வலதுபுறமாக பவனியாக கொண்டு வருகிறார். ஆயரவர்கள் தூய ஆவியாரின் வல்லமையை மன்றாடி கிறிஸ்துவின் பெயரால் விளங்கும் கிறிஸ்மா எண்ணெயை குருக்கள், அரசர்கள், இறைவாக்கினர்கள், மறைசாட்சிகள், புதிதாக திருமுழுக்கு பெறுவோர் அனைவருக்கும் மீட்பும் உயிரும் அளிக்கின்ற அருங்குறியாய் அமைந்திட அர்ச்சிப்பு ஜெபத்தை சொல்லி மன்றாடுகிறார்.
எல்லாம் வல்ல இறைவன் இத்திரு எண்ணெயை ஆசீர்வதித்து புனிதப்படுத்த வேண்டும் என்றும், எவரவர் மீது இது பூசப்பெறுமோ அவர்கள் ஆன்ம நலன்களை மீட்பையும் அடைய வேண்டும் என்றும் ஜெபிப்போமாக. அனைத்தையும் படைத்த ஆளும் இறைவா, எவ்வகை முன்னேற்றமும் சிறப்பாக ஆன்ம வளர்ச்சியும் உமது அருளால் தான் உருவாகின்றன. எங்கள் வழியாக திரு அவை மகிழ்ச்சியுடன் அளிக்கும் புகழ்ச்சி பலியையும் வணக்கத்தையும் கனிவுடன் ஏற்றருளும். நீர்தாமே தொடக்க காலத்தில் கனிதரும் மரங்களை தரையில் நின்று தோன்றச் செய்தீர். அவ்வாறு முளைத்த ஒலிவ மரத்திலிருந்து கிறிஸ்மா தைலத்திற்கேற்ற செழுமையான எண்ணெய் உருவாகிறது. வருங்கால காட்சி கண்ட தாவீது அரசன் எண்ணெயினால் உம்முடைய அருளுடையாளங்கள் அளிக்கும் இறைவாழ்வையும் முகமலர்ச்சியையும் கண்டறிந்து உம்மை புகழ்ந்து பாடினார். முற்காலத்தில் வெள்ளைப்பெருக்கினால் பாவ அக்கிரமங்கள் அழிந்த பின் அமைதிக்கு அடையாளமாக புறா கொணர்ந்த ஒலிவ மரக்கிளை இந்த எண்ணெயின் பிற்கால பணியை முன்னுணர்த்தும் அடையாளமாக அமைந்தது. இன்னும் மேலான அருட்கொடைகளை இவ்விறுதி நாட்களில் தருவீர் என்பதும் இதனால் தெளிவாக விளங்கிற்று. எவ்வாறெனில் திருமுழுக்கு தண்ணீரால் பாவங்களை கழுவி போக்கியவன் இந்த எண்ணெயை பூசுவதால் எங்களுக்கு முகங்களுக்கு பொலிவும் தந்து நாங்கள் உம்மிலே மகிழச் செய்கின்றீர். எனவேதான் ஆரோனை தண்ணீரில் கழுவிடவும் இத்தைலத்தை அவர் மேல் வார்த்து அவரை குருவாக ஏற்படுத்தவும் உம் ஊழியனாகிய மோசேக்கு பணித்தேன். இதைவிட மாண்பு மிகுந்தவை வரவிருக்கின்றன என்பதற்கு இதுவும் ஒரு முன்னடையாளமே. எங்கள் ஆண்டவரும் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில் தமக்கு திருமுழுக்கு அளிக்குமாறு யோவானிடம் கேட்டுக்கொண்டபின் நீர் தூய ஆவியை புறா வடிவில் அவர் மேல் அனுப்பி அவரே உம்முடைய மகன், ஒரே பேரான அன்பு மகன் என்று உமது குரலால் சான்று பகர்ந்தீர். இவ்வாறு உம் கடவுள் தோழர்களை விட மேலாக உம்மை மகிழ்ச்சி தைலத்தால் அருட்பொழிவு செய்தார் என்று தாவீது அரசர் முன்னிறுத்தும்படியே இறைவாக்கு முற்றிலும் நிறைவேறச் செய்தருளினீர்.
இப்பொழுது அருள் பணியாளர்கள் மட்டும் தங்களது வலது கரங்களை திருப்பீடத்திற்கு நேராக நீட்டி ஆயரோடு இணைந்து ஜெபிக்கின்றார்கள்.
ஆகவே இறைவா, நாங்கள் தாழ்பணிந்து உம்மை வேண்டுகிறோம். உம் திருமகன் கிறிஸ்து வழியாக தேவரீர் செழுமையான தைலத்தை ஆசிர்வதித்து அர்ச்சித்து தூய ஆவியாரின் வல்லமையை நிறைவாய் இதனுள் பொழிந்தருளும். கிறிஸ்துவின் பெயரால் தான் இது கிறிஸ்மா என்று அழைக்கப்படுகிறது. உம்முடைய குருக்களையும் அரசர்களையும் இறைவாக்கினர்களையும் மறைசாட்சிகளையும் இத்தைலத்தால் தேவரீர் அருட்பொழிவு செய்து வந்துள்ளீர். இறைவா, திருமுழுக்கினால் புதுப்பிறப்பு அடைவோருக்கு இக்கிறிஸ்மா தைலம் மீட்பும் உயிரும் அளிக்கின்ற அருட்குறியாய் அமைவதாக. இவ்வாறு ஆதாம் வழிவந்த முதல் பிறப்பின் சீரழிவெல்லாம் கழுவப்பெற்று மாய்ந்தொழிவதாக. புனிதமிக்க தைலம் பூசப்பெறுவதால் மக்கள் மகத்துவம் மிகுந்த தேவரீருக்கு ஆலயமாகி உமக்கு உகந்த தூய வாழ்க்கையினால் உலகினர் முன் சிறந்து விளங்குவார்களாக. மேலும் கிறிஸ்மா என்னும் இந்த அருட்குறியினால் அவர்கள் கிறிஸ்துவின் அரச குருத்துவ திருநிலை பணிக்குரிய மகிமை பெற்று அழிவில்லா ஆடையை அணிந்து கொள்வார்களாக. நீரினாலும் தூய ஆவியாராலும் புது பிறப்பு அடைந்த மக்களுக்கு இக்கிறிஸ்மா மீட்பளிக்கும் தைலமாகி அவர்கள் வானக மகிமையில் முடிவில்லா வாழ்வு பெறுவார்களாக. இவற்றை எல்லாம் தயவாய் எங்களுக்கு அருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.